VAVUNIYA பல்கலைக்கழகத்தில் கடந்த 25ஆம் தேதி உலக முயற்சியாளர் தினம் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வானது இலங்கையில் முதன் முதலாக இடம்பெறுகின்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக IBC Tamil நிறுவனர் கந்தையா சுபாஸ்கரன் பங்கு பற்றியிருந்தார். மேலும் VAVUNIYA கச்சேரி உத்தியோகத்தர்கள், பிரதேச சபை உத்தியோகத்தர்கள் பங்கு பற்றியிருந்தனர். இந்நிகழ்வை சிறப்புற ஒழுங்குபடுத்தியிருந்தார் சிரேஷ்ட விரிவுரையாளர் சசிதரன் அவர்கள். பல்கலைக்கழக முயற்சியாண்மையும் சிறு வியாபார முகாமைத்துவ பீட வெளிவாரி மாணவர்களால் ஏற்படுத்தப்பட்ட நிகழ்வில் மாணவர்களின் கலை நிகழ்வுகள் அடங்கலாக மாணவர்களின் சிறு வியாபார உற்பத்தி பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டு இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அவர்களே, ஏனைய பேராசிரியர்களே, விரிவுரையாளர்களே, முயற்சியாளர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நேரம் ஒரு முக்கியமான நேரமாக இப்போது இருப்பதால் அதிகமாக கூறுவதற்கு எதுவும் இல்லை. சுருக்கமாக எனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என எண்ணிக்கொள்கிறேன். ஆரம்பத்தில் நான் ஒரு அரச ஊழியனாகத்தான் VAVUNIYAவுக்குள் பிரவேசித்தேன். எனது சொந்த இடம் முல்லைத்தீவு. இங்கு வந்த பிறகு அரச ஊழியனாக இருந்து யுத்த சூழல் காரணமாக அடுத்த ஸ்டெப் எதையும் என்னால் எட்டி பார்க்க முடியவில்லை. ஆனால் என்னிடம் அந்த திறன் இருந்தது அடுத்த ஸ்டெப்பை தொடுவதற்கு. ஆனால் அந்த யுத்த சூழல் பெரும் தடையாக இருந்ததால் என்னால் எட்டி கூட பார்க்க முடியவில்லை. அந்த தடைகளை தாண்டுவது எப்படி என்றும் தெரியவில்லை. சிறிது காலம் கழித்து ஒப்பந்த வேலைகளை செய்யும் சந்தர்ப்பம் ஒன்று எனக்கு கிடைத்தது. அதன் ஊடாக நான் ஒப்பந்த வேலைகளை ஆரம்பித்தேன். ஒப்பந்த வேலைகளில் உண்மையிலே ஒரு உயர்வான இடத்துக்கு செல்லக்கூடியதாக இருந்தது. நிறைந்த வருமானமும் கிடைத்தது. அரச மற்றும் தனியார் எல்லா ஒப்பந்தங்களும் நாங்கள் செய்திருக்கிறோம். அதனை செய்து கொண்டிருக்கும் போது எனக்கு இலங்கையின் பெரும் நிறுவனமான லங்கா டைல்ஸ் நிறுவனத்தின் வன்னி பிராந்தியத்துக்கான டிஸ்ட்ரிபியூட்டர் ஒன்றை எடுத்து நடாத்தும் சந்தர்ப்பம் கிடைத்தது. அதற்கு பல போட்டிகள் இருந்த போதும் நான் ஒரு ஒப்பந்தக்காரர் என்ற தகுதி இருந்தபடியால் அந்த நிறுவனம் அந்த வியாபாரத்தை என்னிடம் பாரப்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து அதை நான் வெற்றிகரமாக நடத்தியதை பார்த்து அதனோடு இணைந்த சுவிஸ்டெக் நிறுவனம் தங்களுடைய விநியோகத்தையும் என்னிடம் பாரப்படுத்தியிருந்தது. அதனூடாகவும் நிறைந்த வருமானம் கிடைக்கக்கூடியதாக இருந்தது. அவ்வாறு செய்து கொண்டிருக்கையில் தற்போது எமது நாட்டில் உள்ள பெரிய பிரச்சனை ஊழியர்கள். அரசாங்கம் ஊழியர்களுக்கு பெருந்தொகையான இலவசங்களை வழங்குவதால் இன்று வேலைக்கு யாருமே தயாராக இல்லை. அதாவது ஒப்பந்த வேலைகளில் பணியாற்றுகின்ற பணியாளர்களின் வேலை சற்று கடினமானது. ஆனால் முன்பிருந்த காலங்களில் எங்களோடு நிறைவானவர்கள் நிறைய பேர் கடமையாற்றினார்கள். இப்போது அதற்கு யாரும் தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இலவசமாக ஒரு வாழ்வாதாரம் கிடைக்கின்றது, ஆட்கள் இல்லை. அத்துடன் அநேகமானவர்கள் வெளிநாடுகளுக்கு ஓடுகிறார்கள். ஓரளவு திறமையானவர்கள் நாங்கள் வச்சு பயிற்சித்து தங்கள் தொழிலில் ஒரு மேம்பட்டு வரும்போது அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று விடுகிறார்கள். அதே போன்று லங்கா டைல்ஸ் நிறுவனத்தினுடைய வியாபாரம் எங்களுக்கு பெரிய அளவில் தொழிலாளர்களை நம்பி இல்லாதபடியால் அது சென்று கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் நான் அரச உத்தியோகத்திலிருந்து கடந்த வருடம் ஓய்வு பெற்று விட்டேன். நானாகவே ஓய்வு பெற்று விட்டேன். காரணம், எனக்கு அந்த அரச உத்தியோகம் பிடிக்கவில்லை. எனக்கு அப்ப இருந்து அந்த உத்தியோகம் பிடிக்கவில்லை. ஆனால் எனக்கும் அந்த நேரத்தில் வேறு வியாபாரங்களை செய்வதற்கான வழிமுறைகள் கிடைக்காததால் தொடர்ந்து செய்ய வேண்டியதாக இருந்தது. நான் செய்து கொண்டது. ஏனென்றால் அது ஒரு எங்களோட திறன்களை மட்டுப்படுத்துகிற விடயம். அரச உத்தியோகம் என்பது ஒரு எங்கள் திறன்களை மட்டுப்படுத்துகின்ற ஒரு விடயம். திறன், அதுக்காக அரசு உத்தியோகத்தில் இருக்கிற எல்லாரும் திறன் இல்லாதவர்கள் இல்லை. அவர்கள் சிந்திக்க வேண்டும். அடுத்த ஸ்டெப்புக்கு தாங்க. நானும் வந்து அரச உத்தியோகத்தில் இருக்கும்போது தான் ஒப்பந்த வேலைகளை செய்தேன். அதுக்கு நாங்கள் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கினால் எதையுமே நாங்கள் செய்யலாம். தனியார் சமூகத்திலிருந்து கொண்டு அது செய்தால் நாங்கள் வேறு செய்ய முடியாதுன்றது இல்லை, கட்டாயமாக செய்யலாம். ஏன்னா அதுக்கு நாங்கள் ஒரு சிஸ்டத்தை சரியான முறையில் வழிவகுக்கணும். எங்களை நாங்கள் டெலிகேட் பண்ணணும். நிறைய நாங்கள் அதுக்காக கஷ்டப்படணும். லீவு நாட்களெல்லாம் நாங்கள் அதுக்காக வேலை செய்ய வேணும். அப்படி இருந்தால் நாங்கள் வெற்றி காணலாம். அதை விட அரச உத்தியோகத்தில் இருக்கும்போது ஒரு நாள் நான் பத்திரிகை படித்துக் கொண்டிருந்த போது, அலுவலகத்தில் பத்திரிகை படித்துக் கொண்டிருந்த போது தான் முயற்சியாண்மையின் சிறு வியாபாரம் முகாமைத்துவம் என்ற ஒரு கோர்ஸ் போல் பண்ணியிருந்ததை நான் பார்த்தேன். பார்த்தபோது யோசித்தேன், இது சில வேளை எனக்கு பொருத்தமாக இருக்கும், நான் புது விடயங்களை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு எண்ணத்தில் என்னுடைய அலுவலக பணியாளர்களிடம் அந்த ஃபோமை நிரப்பி போஸ்ட் ஆஃபீஸ் ஊடாக நான் அப்ளை பண்ணிவிட்டு இருந்து விட்டேன். பின்பு எனக்கு அது நீங்கள் அந்த கோர்ஸுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிற என்ற கடிதம் வந்தபோது மகிழ்ச்சியாக இருந்தது. அப்படி இருந்தும் சரி, இது எனக்கு நேரம் கிடைக்குமா, இதை சென்று பார்த்து வரலாம் என்று வந்து பார்த்து எங்களுடைய இணைப்பாளர் திரு சசிதரன் சார் அவரோட போய் கதைத்த போது சொன்னார், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீர்கள், எப்படி எப்படி இருக்கு, நீங்கள் எல்லாம் சேர்த்து சொன்னார். இது உங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருக்கும், தொடர்ந்து இந்த கற்க நிறைய நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். உண்மையில் அந்த கற்க நிறைய கற்க வந்தபோது என்னுடைய எண்ணம் மாறுபட்டு என்றால், வியாபாரம் என்றால் நாங்கள் பிடித்ததை நேராக நெடுக அதையே கொண்டு செல்வதாக இல்லாமல் எவ்வளவு விடயங்கள் இருக்கின்றது, எந்த பெரிய வியாபாரத்தை நாங்கள் நடத்தலாம் என்கின்ற ஒரு தைரியமும் ஒரு மன உறுதியும் எனக்குள் எழுந்தது. அதனூடாக இந்த கற்க நெறியில் இருக்கும்போது மருதம் ஃபுட் ப்ராடக்ட் என்கின்ற ஒரு நிறுவனத்தை நான் ஆரம்பிக்க வேணும், ஒரு உணவு உற்பத்தியை நாங்கள் செய்ய வேணும். ஏன்னா உணவும் உடையும் வந்து மனிதர்களுக்கு எப்போதுமே தேவையான ஒன்று. அதை விலக்கி யாரும் வாழ்ந்து விட முடியாது. அதனுடைய இந்த ரெண்டு BUSSNESSில் போன எவருமே தோல்வியை கண்டதில்லை. அதனுடைய நான் அந்த BUSSNESSுக்கு போகலாம் என்றுதான் இந்த ஃபுட் ப்ராடக்டை இன்னும் ஒரு பார்ட்னரை இணைத்துக் கொண்டு, எங்களோட கற்றுக்கொண்டு ஒரு பார்ட்னரை இணைத்துக் கொண்டு முன்னெடுத்திருக்கின்றேன். மிக விரைவில் அந்த நிறுவனம் திறக்கக்கூடிய தருவாயில் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். அதனுடைய எங்களுடைய வளர்ச்சி, எங்களுடைய எண்ணங்கள் சரியாக இருக்கும்போது எங்கள் வளர்ச்சியை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால் இப்படியான வாய்ப்புகளை நாங்கள் எங்களுக்கு இந்த வாய்ப்புகள் கிடைத்திருக்கிற இந்த VAVUNIYA பல்கலைக்கழகம் தந்திருக்கின்ற இந்த வாய்ப்புகள் உண்மையிலே ஒரு மேலான விடயம் என்று தான் நான் கருதுகிறேன். இந்த பல்கலைக்கழகத்தில் நான் இந்த கோர்ஸுக்கு வந்திருக்காட்டி இந்த இப்படி ஒரு உணவு உற்பத்தி நிறுவனம் ஒன்றை நான் தயார்படுத்துகிற அளவுக்கு அல்லது ஆரம்பிக்கிற அளவுக்கு நான் சிந்தித்திருக்க மாட்டேன்.
அங்கு வந்தபடியாக தான் இப்படி ஒரு வியாபாரம் ஒன்று நாங்கள் தொடங்கலாம், இந்த வியாபாரத்தை எங்களால் செய்ய முடியும் என்ற ஒரு தைரியம் வந்தது. அதற்கான அறிவூட்டல் நிறைய இருந்தது. அறிவூட்டல் இருந்தபோது எங்களுக்கும் ஒரு மன தைரியம் வந்தது. அதனால் நாங்கள் இந்த நிறுவனத்தை பார்க்கிறோம். நான் நினைக்கின்றேன் அடுத்த மாதத்தில் எங்களுடைய நிறுவனம் பெரிய அளவிலே திறப்புவிழா செய்து அதனை ரன் பண்ணுவதற்கு தயாராக இருக்கின்றது. அடுத்தது யார் சொன்னது அப்படி? என்னுடைய நிறுவனத்துக்கு தேவையான பல மில்லியன் பெறுமதியான இயந்திரங்களை இலங்கையிலே கண்டிக்கு அப்பால் நுவரெலியா வீதியிலே உதயா இண்டஸ்ட்ரீஸ் என்கின்ற நிறுவனத்திலே அவ்வளவு நான் கொள்வன செய்திருக்கேன். அதாவது ஹெவி டியூட்டி நீண்ட காலம் உங்களுக்கு பாவிக்கக்கூடிய அனைத்து இயந்திரங்களும் அவர்கள் தயாரிக்கின்றார்கள். இங்கே குறைந்த விலையில் எங்களுக்கு கிடைக்கின்றது. எல்லா இயந்திரங்களுமே அவர்களிடம் இருக்கின்றது. அதோட எனக்கு இருக்கிற ஒரு எண்ணப்பாடு, எந்த ஒரு இயந்திரமும் நாங்கள் சைனாவிலிருந்தோ இந்தியாவிலிருந்தோ பெற்றுக்கொள்ளக்கூடாது. முடிந்த அளவுக்கு எங்களை நாட்டுக்குள்ளே இருந்தால் ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் தேவைப்படுகின்ற போது நாங்கள் தேட முடியாது. இந்தியாவோ சைனாவுக்கோ போய் தேட முடியாது. அவர்கள் உறுதியளிக்கிறார்கள், உங்களுக்கு எப்போ என்ன பார்ட்ஸ் தேவையோ நாங்கள் உங்களுக்கு செய்து தருவோம். ஏன்னா அவர்கள் அந்த எல்லா உதிரிப்பாகங்களையும் உற்பத்தி செய்கிறார்கள். அப்போ நாங்கள் அதற்கு பயப்பட தேவை. நம்முடைய இயந்திரங்கள் இங்கு இல்லைன்னு சொல்லாதீர்கள். நீங்கள் தேவையான இடத்தை தேடி பிடியுங்கள், இருக்கின்றது. எல்லா இயந்திரங்களும் அவர்கள் செய்கிறார்கள். அவர்களை நீங்கள் போய் ஒரு முறை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பிரதேசம், 40 ஏக்கர் அளவு பிரதேசம் இருக்கும்னு நினைக்கின்றேன். அதிலே அவர்கள் நிறைய எல்லா எங்களுக்கு என்னென்ன இயந்திரங்கள் ரேடியல் கேட்ல இருந்து அவருடைய எல்லா உற்பத்தியும் அங்கே இருக்குது. நீங்கள் கேட்டால் அல்லது இந்தியாவிலேருந்து அவர்கள் இன்ஜினியர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதை சார்ந்த உங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுறீங்களோ செய்து தருவார்கள். இது பயப்பட. அதே போல டீஹைட்ரேட்டர் எனக்கு தேவைப்பட்டது. நீங்கள் இந்த VAVUNIYAவில் ஆர்விஆர் இன்ஜினியரிங் அவைகிட்ட போனால் அவர்கள் இங்கே VAVUNIYA பிரதேசத்துக்கு முகவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான எல்லா நிறுவனத்தையும் பெற்றுக் எல்லா இயந்திரங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அவ்வாறு இலங்கையில் இல்லை என்றில்லை, நாங்கள் தேடுவதில்லை. தேடினால் எல்லாமே கிடைக்கும், இங்கே இருக்கின்றது. எனவே பசி எடுக்கின்ற நேரம் நீண்ட நேரம் எனது அனுபவங்களை சொல்லிக் கொண்டிருக்காது. இத்துடன் எனது உரையை நிறைவு செய்கிறேன்.